பதினெட்டு வருடங்களுக்கு பிறகுங்க ஒரு குறிப்பிட்ட ஆறு ராசிகளுக்கு பம்பர் பரிசு அடிக்கக்கூடிய யோகமும் லட்சாதிபதி ஆகக்கூடிய யோகமும், ஏன் ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம், லாட்ரி சீட்ல கண்டிப்பா ஒரு ஜாக்பாட்னே அடிச்சிடலாம், அந்த அளவுக்கு சூப்பரான டைம். ஏன் பர்டிகுலரா இந்த ஆறு ராசிகள்னு எடுத்துப்போம். முதல்ல பன்னெண்டு ராசிகள் இருக்கு. அந்த பன்னெண்டு ராசிகள்ல ஒரு ஆறு ராசிகளுக்கு மட்டும் பாசிட்டிவா இருக்க போகுது, இன்னொரு ஆறு ராசிகளுக்கு கொஞ்சம் நெகட்டிவா இருக்க போகுது. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பது நடக்கிறது. இதில் ஆறு ராசிக்கு பண மழை பொழிய போகிறது. அதிலும் அந்த ஆறில் மூன்று ராசிகளுக்கு மிக அதிகபட்ச பலன்கள். இப்ப எப்படி நம்ம சொல்றோம்ல, மிக கனமழை, மிக மிக கனமழை அப்படிங்கிற மாதிரி மிக மிக பாசிட்டிவான டயத்தை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போகிறார் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த ஆறு ராசிகளும் அளவில்லாத சந்தோஷத்தை கண்டிப்பாக அடுத்த ரெண்டு வருஷம் அடைய போறாங்கிறதான் உண்மை. ஏன்னா கடந்த பதினெட்டு வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்குன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் சனி பகவான் கழுத்துல குறவலைய பிடிச்ச மாதிரி பேசவும் முடியாம, பழகவும் முடியாம, சொல்லவும் முடியாம, முழுகவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதியரசராக செயல்பட்டிருப்பார். ஒரு சில பேருக்கு ஜெயில் போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு பிஸ்னஸ் இழந்திருப்பாங்க, ஒரு சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ஜீரோ லெவலுக்கு போயிருக்கும். வாழ்க்கையில் தவறான முடிவுகளை பல பேர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. உங்க எல்லாருக்குமே சொல்றேன், இந்த வீடியோவை கவனமா பாருங்க. இந்த வீடியோல இருக்கக்கூடிய ஆறு ராசிகள் அற்புதமான ராசிகள். உங்களோட வாழ்க்கை தலைகீழா மாறப்போகுது அப்படிங்கிறதான் உண்மை. என்னோட வீடியோவை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு தான் டவுட்டு கன்சல்டேஷன் பார்க்கணும்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு ஒரு பொது பலன் உண்டு. ஆனா உங்கள் சுயஜாதகத்தையும் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இந்த வீடியோல பேசும்போது சுயஜாதகத்தையும் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேருக்கு ஆறாம் அதிபதி தசை, எட்டாம் அதிபதி தசை நடக்கும், இல்ல ஆறாம் அதிபதி புத்தி, எட்டாம் அதிபதி புத்தி நடக்கும். ஒரு சில பேருக்கு சனி திசை, சனி புத்தி கூட நடக்கும். ஸோ அவங்கெல்லாம் என்ன ரெமிடிஸ் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்றேன். இந்த வீடியோ லென்த்தா பேசணுங்கிறதுக்காக சொல்லல, எல்லாத்தையுமே புரிய வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்த ராசி துலாம் ராசி.
துலாம் ராசிக்கு லைஃப்ல செகண்ட் இன்னிங்ஸ் அப்படிங்கிறது பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கிடைக்க போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. ஏன்னா துலாம் ராசி துவண்டு போயிருக்காங்கிறத விட வாழ்க்கையை இழந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சமம். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க, நம்ம கூட பயணிக்கிறவங்க ஒரு இழந்தா எப்படி இருக்கும்? ஒரு சொல்லுவாங்க தெரியுமா பழமொழி, வலதுகையை இழந்தவன் போல். துலாம் ராசிக்கு கடந்த பதினெட்டு வருஷமா தன்னுடைய வலதுகை இருந்தும் பிரயோஜனம் இல்லை. உள்ளுக்குள்ள ஒரு பயம், கடன் அளவு அதிகம், வாழ்க்கை சுக்கு நூறா சூறாவளி அடிச்சிருக்கும். அந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்ச உங்களுக்கு ஆறாம் இடம் என்கின்ற ரண ரோண ருத்ரஸ்தானத்தில் சனி பகவான் அமர்கிறார். இந்த சனி பகவான் ஆறாம் இடத்தில் அமரும் போது விபரீத ராஜ யோகத்தை ஏற்படுத்துவார். ஆறில் ராகு அமர்ந்தால் கோடீஸ்வர யோகம், ஆறில் குரு அமர்ந்தால் நோய் ஸ்தானம். அதே ஆறில் சனி பகவான் அமர்ந்தால் தைரியமா இருக்கலாங்க துலாம் ராசினியர்களே. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எதிரி இருக்காங்க, அவரை பார்த்து பயந்து தெரு தெருவா ஒரு ஓடிட்டு இருந்தீங்களே, துணிந்து நிற்கலாம். சுத்தி உள்ளவங்கள யார் உங்களை பத்தி தப்பா பேசுறாங்கிறது கண்ணுக்கு முன்னாடி இனிமே வந்து நிற்கும். அவ்வளவு ஒரு தைரியமான காலகட்டம். எதையும் சந்தித்து எதையும் சந்தித்து துணிச்சலுடன் வெல்லக்கூடிய அற்புதமான நேரம் அப்படிங்கிறத சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள காலம் அப்படிங்கிறது இதுதான் அப்படிங்கிறது உண்மை. துலாம் ராசினியர்களே, மார்ச் இருபத்தி ஒன்பது சாதாரண நாளா எடுத்துக்காதீங்க. மார்ச் இருபத்தி ஒன்பது தான் அப்படின்னு இப்பயே சும்மா இருந்துடாதீங்க. இன்று முதலே தீபாவளின்னு ரெடியா இருங்க. உங்களுக்கு தெரிந்த நபர் வெளிநாட்டுல இருந்து வரப்போறான்னு வச்சுக்கோங்க. அந்த வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய நபர் உங்களுக்காக ஒரு கிஃப்டோட வரப்போறார். நீ எந்த வித எதிர்பார்ப்புல இருக்கீங்க? அப்படி ஒரு நபர் தான் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் உங்களை இவ்வளவு நாளா அழ வைத்தார்ல, அழ வைத்தவர் தான் ஆனந்த கண்ணீரை உருவாக்க போகிறார். அடிச்சவனுக்கு தாங்க தெரியும் வலி. அந்த அடித்தவர் உங்களுடைய வலியை புரிந்து கொண்டு, உங்களுடைய வேதனைகளை புரிந்து கொண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு எதிர்பார்க்காத நன்மைகளை கொடுப்பார். சோ இந்த நே நேரத்துல உருளும் போது உருண்டு பிறண்டுக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த பயிற்சியில் உருண்டு பிறண்டாவது உங்களை முன்னேற்றி கொள்ளுங்கள். நீங்க இவ்வளவு நாளா அடுத்தவங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க, இவ்வளவு நாளா அடுத்தவங்களுக்காக பேர் கெட்ட பேரை வாங்கியிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னா முப்பது வருஷம், முப்பது வருஷமும் ஜீரோவா இருக்கும். அதுவும் ஒரு சில துலாம் ராசிக்காரங்க எதற்கு வாழ்ந்தோங்கிற பயனுள்ள ஒரு நிமிஷம் கூட இருக்காது. நீங்க இனிமே பயனுள்ள வாழ்க்கையை செகண்ட் இன்னிங்ஸ் அவ்வளோ அற்புதமா வாழ போறீங்க.
ஒரு நபர் குளிச்சுட்டு வர்றது மட்டும் பெருசு இல்லைங்க, அவருக்கு பர்ஃப்யூம் போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஓப்பனா சொல்ல போனா தாடியுடன் இருக்கக்கூடிய நபர் ஷேவ் பண்ணா அவர் மூஞ்சி எவ்வளவு பிரகாசமா இருக்கும். அந்த மாதிரி துலாம் ராசிக்காரர்கள் பிரகாசமா பல பல பலன்னு இருக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில யோகம்ங்கிறது வந்துருச்சுங்கிறது நூறு சதவீதம் உண்மை. இந்த யோகம் உங்களுடைய வாழ்க்கையில் பல திசைகளிலும் திக்குமுக்காட வைக்க போகிறது. உங்களுடைய கேரக்டரை மாத்திக்கோங்க. எதுவா இருந்தாலும் நம்ம ராசி இல்லாதவங்க, எது செஞ்சாலுமே நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகும், எதுவுமே நம்மளுக்கு பொருந்தாதுன்னு நினைக்காதீங்க. இனிமேல் நீங்கள் எது செய்தாலும் அது உங்களுக்கு ராசியாகவே இருக்கும். உங்க வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்தை இனிமே செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணதை கூட மீண்டும் ஒரு முறை தூசி தட்டி பாருங்க. யாரான உங்களுக்கு திருமணமே ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கவலையப்படாதீங்க, திருமணம் ஆகும். யாரான ஒருத்தங்க உங்க வாழ்க்கையில நீ முன்னேறவே முடியாது, உன் வாழ்க்கை இப்படிதான் தண்ணி தெளிச்சு விட்டா மாதிரி போயிருச்சுன்னு சொன்னாங்கன்னா don't care, இனிமே தான்டா எனக்கு ராஜயோகம், நான் இனிமே வாழ்ந்து காட்டுவேன்னு வாழ்ந்து காட்டுங்க. பெண்களுடைய பெயரை எவ்வளவு கெடுத்திருந்தாங்க துலாம் ராசிக்காரங்க பெண்கள், உங்க மனதளவுல எவ்வளவு கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. அந்த கஷ்டத்தெல்லாம் தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு உன்னோட டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுட்டு தைரியமா சிங்கப்பெண்ணாக பயணிங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உண்மையிலே கோல்டு மெடல் வாங்கணும், உங்க வாழ்க்கையில நல்ல பெயர் வாங்க வேண்டும், உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கான மரியாதை கிடைக்க வேண்டும், சுயமரியாதை கிடைக்க வேண்டும். உங்க வாழ்க்கையில உப்பு போட்ட சாப்பாடை சாப்பிட்டும் டேஸ்ட் இல்லாம இருக்கா, அந்த உப்பு போட்ட சாப்பாடு உப்பு கரிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு சந்தோஷத்தை குடிக்கக்கூடிய பெயர்ச்சி தான் இந்த துலாம் சனி பெயர்ச்சி. உடம்பு அடிபட்டு ஆஸ்பத்திரியில கிடக்கு, பணத்தை கொடுத்துட்டு ஃபேமிலியை தொலைச்சி வெளியில நிக்கிறேன், வெளிநாட்டு போயிட்டு அடுத்தவன்ட்ட அடிமையா இருக்கேன், கொத்தடிமையாக இருக்கிறேன். நான் வாழ்கின்ற வாழ்க்கையில் எவ்வளவு முறை ட்ரை பண்ணும், நான் உண்மையா உழைச்சும் எனக்கு மீறி அடுத்தவர்கிட்ட நல்ல வாய்ப்பு போகிறது. எதை தொட்டாலும் நஷ்டம், எதை சொன்னாலும் கெட்ட பெயர், குடும்ப உறுப்பினர்கள் என்னை புரிஞ்சுக்கல, மனசளவுல அவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். நீங்க இவ்வளவு அசால்ட்டா இந்த விஷயத்த சொல்றீங்கன்னா எல்லாத்தையும் தகர்த்தெறியுங்கள். சிம்பிளா சொல்றேன், உங்களோட பிரச்சனைகள் என்னமோ ஒரு பேப்பர் எழுதுங்க, அதை ஒரு தீப்பெட்டியால் தீப்பெட்டி எழுத்து பத்த வச்சு தூக்கி விட்டு எரிஞ்சுட்டு வாழ்க்கை எனக்கு நல்லா இருக்க போகுது, நான் இனிமேல் நல்லா தான் வாழ போறேன், இனிமே நான் போறது சிங்கப்பாதை தான் என்று நினைத்து கொண்டு துலாம் ராசினியர்கள் வாழ்க்கையில் நல்ல ஸ்டெப் எடுத்து வச்சு பாருங்க. கண்டிப்பா சொல்றேன் துலாம் ராசினியர்களே, நீங்க பட்ட வலிகள் அதிகமா இருக்கலாம், உங்களை மாதிரி யாருமே பட்டிருக்க முடியாது. வலியும் ரணவேதனைகளும் அதிகம். உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வடுக்கள், ஆறாத வடுக்கள். சொன்ன வாக்கு மீறச்சோமே, சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியலையேன்னு மனசுக்குள்ள அவ்வளவு வலி வேதனைகள் இருக்கும்.
சித்திரவதைகள் உங்களை வச்சு செஞ்சிருப்பாங்க. சனி பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உங்களுடைய பெயர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். சொந்த வீட்டுல தெரிஞ்ச நபர்கிட்ட, சொந்த அண்ணன்ட்ட கூட பேச முடியாத சூழ்நிலை. நம்மளோட இயல்பான வாழ்க்கையை கணவன் மனைவியிடம் காட்ட முடியாத ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ். சம்பாதிச்சு பணம் இருந்தும் அதை சாப்பிட முடியாமல் ஒரு தனிப்பட்ட ரூம்ல அழக்கூடிய வாழ்க்கை. சொல்கின்ற எந்த ஒரு சொல்லையும், திருப்பி சொல்கிறேன், சொல்கின்ற எந்த ஒரு சொல்லையும் தன்னால் நிரூபிக்க முடியலையேன்னு ஒரு மன அழுத்தம். எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு வாழ்க்கை பட்டாம்பூச்சிமாய் பறக்கிறதுக்கு ரெடியா இருங்க. நல்லா சொல்றேன். இப்ப நான் ஒரு ஆறு ராசி பத்தி சொல்லிட்டு இருக்கேன்னா, இந்த ஆறு ராசியில துலாம் ராசி சனி பெயர்ச்சி பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நல்லா இருக்குன்னு சொல்றேன். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க லைஃபுக்கு என்னென்ன தேவையோ அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு ஒரு சுக்கிர திசை வருது, குரு திசை வருதுன்னா நீங்க எப்படி லைஃபை கட்டமைக்க போறோம்னு முடிவு பண்ணுவீங்களா? எவ்வளவு பாசிட்டிவா நம்புவீங்க? அதை விட அதிகமாக பாசிட்டிவா நம்புங்க. நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களுக்கு உண்டான பாலம். அதில் ஏறி நடந்து பாருங்கள். கண்டிப்பா நீங்க போறது கப்பலாக இருக்கட்டும், ராக்கெட்டா இருக்கட்டும், செல்லும் பாதை எந்தவித தடையும் இல்லாமல் இலக்கை நோக்கி அடையலாம். துலாம் ராசினியர்களே, உங்களுக்கு டைம் நல்லா இருக்கு, நேரம் நல்லா இருக்குன்னு சொல்லி உற்றாதீங்க. சனி பகவானை உங்களது நண்பராக்கி கொள்ளுங்கள். திருநள்ளாறு சென்று ஒரு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஒரு அட்லீஸ்ட் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. அவர்கிட்ட எனக்கு நல்லது செய்யுன்னு கேளுங்க. திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் அனுகிரக சனி பகவான், அவர் டேஞ்சரான பர்சன் கிடையாது, அனுகிரகம் பண்ணுவாரு. உங்க வாழ்க்கையில ரெண்டாவது இன்னிங்ஸை வெற்றிகரமா வாழ்றதுக்கு, விளையாடுறதுக்கு, ஏன் அதில் வெற்றி பெறுவதற்கு சனி பகவான் பக்க பலமா இருப்பாரு. நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், உங்களுக்கு இதுதான் பெஸ்ட் டைம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது மாதிரி லைஃப்ல நீங்க எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் சரி, பெஸ்ட் டைம் வராதுங்க. அதற்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். ஏன்னா ஒன்பதுல குரு வேற வராது. அந்த ஒன்பதுல குரு வந்து ஆறுல சனி பகவான் வந்தா சூப்பரா இருக்கும். உங்களுடைய பண வருவாய் வரவுக்கு மீறி இருக்கும். நீங்க ஒரு லாட்ரி சீட் வாங்கினா கூட அதுல ஜெயிச்சிடலாம். எவ்வளவு பெரிய இமாலய கடனையும் அடைத்து விடக்கூடிய அமைப்பு உண்டு. சொந்த வீடு கட்டுறதுக்கான அமைப்பு உண்டு. சொந்த வீட்டில் வாழ்வதற்கான ஒரு பாக்கியம் இருக்கான்னு யோசிச்சீங்கன்னா அந்த சொந்த வீட்டில் பா இரு வாழ்வதற்கான பாக்கியம் உண்டு. சொட்டு தங்கம் இல்லாம இருந்தீங்கன்னா தங்கத்தை உடலில் அணியக்கூடிய அமைப்பு உண்டு. உங்களுக்கு பிடிச்ச கலர்ல ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு அமைப்பு உண்டு. உங்களை பற்றி நிறைய சொல்லலாங்க, ஆனா சிம்பிளா சொல்றேன், இதுதான் நேரம். இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்கள். இதை விட இமாலய வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் வரவே வராது. இந்த நேரம் கண்டிப்பா ஒரு ராக்கெட்ல போற அளவுக்கு, ஒரு ஹெலிகாப்டர்ல போற அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்க வாழ்க்கையில தடம் தெரியாத இடங்களில் கூட உங்கள் காலடிகளை பதிக்கலாம். நான் இவ்வளோ பில்டப் பண்றேன்னு நினைக்காதீங்க. இதை அறிவியல் பூர்வமாக கட்டம் ரீதியாக வடிவமைத்து தெரிந்து கொண்டுதான் சொல்றேன். ஒவ்வொரு துலாம் ராசினியர்களும் கண்டிப்பாக சொல்றேன், இதை பயன்படுத்தி கொண்டு பாருங்கள். உங்களுக்கு வெற்றி மட்டும் இல்லைங்க, உத்வேகத்தையும் உள்ளடக்கி கொண்டு பாருங்கள். நீங்க தான் அதிர்ஷ்டசாலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனி பெயர்ச்சியில் என்பது நிதர்சனமான உண்மை.
வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.